ரே டாலியோவின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடுகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலானது பொருளாதாரம், இராணுவ சக்தி, புதுமை வெளியீடு மற்றும் உலக விவகாரங்களில் செல்வாக்கு ஆகியவற்றின் பின்னணியில் அவற்றின் வலிமையை பகுப்பாய்வு செய்கிறது. அந்த வகையில் உலகின் முதல் பத்து சக்தி வாய்ந்த நாடுகளின் பட்டியலை இந்த பதிவில் பார்க்கலாம். உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக அமெரிக்கா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. அமெரிக்க நாட்டின் மொத்த வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஒன்பது என்ற அளவிலும் தனிநபர் வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஒன்று என்ற அளவிலும் உள்ளது. உலகளாவிய முன்னணி வல்லரசு உலக நிதிச் சந்தைகள் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் அதன் தலைமையால் ஆதரிக்கப்படுகிறது. உலகின் இரண்டாவது மிக சக்தி வாய்ந்த நாடாக சீனா உள்ளது. சீன நாட்டின் மொத்த வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி எட்டு பூஜ்ஜியம் என்ற அளவிலும் தனிநபர் வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம் என்ற அளவிலும் உள்ளது. அதன் மகத்தான பொருளாதார நடவடிக்கைகளாலும் விரிவடைந்து வரும் இராணுவ திறனாலும் அந்த இடத்தை தக்க வைத்து வருகிறது. இருபுறம் அதிக வெளிப்புற மோதல்களில் அச்சுறுத்தல்கள் மற்றும் கடனிலிருந்து வெளியேறும் வழியை அந்த நாடு இன்னும் கடைபிடித்து வருகிறது. ஒரு பொருளாதார கூட்டமைப்பாக ஒட்டுமொத்த சக்தியின் அடிப்படையில் யூரோ மண்டலம் உலகின் மூன்றாவது சக்தி வாய்ந்த நாடாகும். யூரோ மண்டலத்தின் மொத்த வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஆறு என்ற அளவிலும் தனிநபர் வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி நான்கு மூன்று என்ற அளவிலும் உள்ளது. இந்நாட்டின் ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார ஒருங்கிணைப்பு தான் இந்த இடத்தை தக்க வைக்க காரணமாகும். கூடுதலாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபது உறுப்பு நாடுகளின் நாணய ஒன்றியம் ஒரு இராணுவ படையை கொண்டுள்ளது. உழைப்பு மற்றும் மூலதனத்தை திறம்பட செயல்படுத்துவதன் மூலம் germany உலகளாவிய சக்தி தரவரிசையில் நான்காம் இடத்தில் உள்ளது. germany நாட்டின் மொத்த வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி மூன்று எட்டு என்ற அளவிலும் தனிநபர் வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து நான்கு என்ற அளவிலும் உள்ளது. இருப்பினும் germany நாடு இன்னும் விலை உயர்ந்த உழைப்பு மற்றும் இயற்கை வளங்களின் பற்றாக்குறை போன்ற சவால்களை எதிர்கொள்கிறது. ராஜதந்திர அணுகல் மற்றும் தொழில்நுட்ப தலைமைத்துவம் தான் ஜப்பான் நாட்டை ஒரு சக்தி வாய்ந்த நாடாக ஐந்தாவது இடத்தில் தக்க வைத்துள்ளது. ஜப்பான் நாட்டின் மொத்த வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மூன்று என்ற அளவிலும் தனிநபர் வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி நான்கு பூஜ்ஜியம் என்ற அளவிலும் உள்ளது. இந்தியாவின் சில பிராந்திய தரவரிசைகளால் ஜப்பான் விஞ்சப்பட்டிருந்தாலும் உலக இயக்கவியலில் இன்னும் திறமையானதாக உள்ளது. அதிகரிக்கும் பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக தென்கொரியா வேகமாக வளர்ந்து வருகிறது. ஆறாவது இடத்தை பிடித்திருக்கும் தென்கொரிய நாட்டின் மொத்த வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி மூன்று இரண்டு என்ற அளவிலும் தனிநபர் வலிமை பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து நான்கு என்ற அளவிலும் உள்ளது. பொழுதுபோக்கு துறையின் விரைவான வளர்ச்சி, பிராந்திய வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு மேம்பாட்டிற்காக இந்த நாடு பிரபலமாக அறியப்படுகிறது. உலக வல்லரசு தரவரிசை பட்டியலில் England, பிரான்ஸ் மற்றும் Russia போன்ற முன்னணி நாடுகளை முந்தி ஏழாம் இடத்திற்கு முன்னேறியுள்ளது India. இந்தியாவின் மொத்த வலிமையானது பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம் என்ற அளவிலும் தனிநபர் வலிமை என்றது பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற அளவிலும் உள்ளது. சிறந்த கொள்கைகள் மற்றும் மேம்பாட்டுடன் வரும் பத்தாண்டுகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் India வேகமாக வளர்ச்சியடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.